சட்டுன்னு வந்துட்டு.
பூரா எல்லா விரலுமே எரிஞ்சிருச்சு.
ஆனால் மூட்டு வேற வீடு இல்லையா?
சோறே ஆயிட்டு காற்று வேற
அதனால உக்கார முடியலங்க.
பூரா அந்த பக்கம் தான் அடிக்குது.
அதனால எப்படி தெரியுது பாருங்க.
அப்படியே தூக்கி தூக்கி. கிழக்காண்ட பக்கம் போற மாதிரி தெரியுது.
நீ லைவ் போடுறியா?
அதான் அந்த மூலைக்கு இதான் காற்று இப்படி அடிக்குது.
இல்ல பானைக்கு முட்டு சத்தம்.
முட்டாதுங்க.
முட்டாத வை.
ஏய், நீயும் போடி வாடா ஓடும்.
புது பானை சூடியாடி சட்டி காத்தடிக்கா இருந்தா தேவசாவா நீ தேவசாவா தள்ளி யார்
நானும் எச்சோ டேஸும் வந்தாலும் தண்ணி வெளியே வந்துட்டு
பாருக்கா, அங்க பாரு, நான் நல்லாவே
பானை லேசாக தான் வரும், ஒசப்பா வரும்.
ஸ்கூல்ல இந்த சைடு தான் போடுச்சு.
பட்டாசு ரெடி பண்ணிக்கடா.
பச்சி குச்சி
பானை வந்தா
பட்டாசு
எப்படி பானையிலே வச்சிருக்கியா?
ஒன்னும் பிரச்சனை இல்லை, இப்படி தூக்கி போட்டுறா போல போயிட்டு.
சொல்ல சாமி கும்பிட்டு தான் போய் வைக்கணும்.
பத்து குச்சி என்னது கொடுத்துரு.
ஆமா, சாமி கும்பிட்டு அப்புறமா போய் வை.
வர்றக்குள்ள வைடாணி சாமி அப்புறம் கும்பிட்டுப்பா.
மூடி வைக்காத வர்றது அது.
பட பட பண்ண 22 பேர் வந்துட்டாங்க.
யாரு?
ஒன்றுமே இல்லை.
வெரி குட். லைவ்.
அது ஜல்லிக்கட்டு பார்க்க பிடிக்காதவங்க அங்க ஒரு மேல இருந்து இப்படி
ஏய் வெடி வரக்குள்ள வெளி வரக்குள்ள வைடாணி
ஏ எல்லாம் கிளாப் பண்ணுங்க, புரியுதா?
எப்படி கிளா பண்ணுவோம்?
ஏய் வருது இந்த சைடு தான்.
பொங்கல் கூப்பிடணும், பொங்கலோ பொங்கல்னும்.
கத்துனா பொங்கல் கூப்பிடணும். பொங்கலோ பொங்கல்னு கூப்பிடணும்.
அப்படி
ரவுண்டா
நீதான் கூப்பிடுவான்.
சிரிக்கிறான் இவன்.
கூப்பிட்றா அடி.
எல்லாம் தான் வெளியே வரட்டு, இரு, வெளியே
இந்த சைடு தான் வரும், நான் சொல்றேன்.
ஏதோ ஒரு சைடு வருது,
அது கீழே இறங்குக்குள்ள கூப்பிடணும்.
ஏய் கூப்பிடு, கழுத கழுத கூப்பிடு.
நான் வரேன், நான் வரேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
நீ தாண்டா கூப்பிடணும்.
வந்த போகல காத்து உள்ள தள்ளி போகுது.
ஏய் காற்று வேற வந்து
வந்தா வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் பூரா வடிட்டு கம்முன்னு
பட்டாசுங்களை ஏடுறாப்பா, வர்றான் பட்டாசு எடுத்து விட்றான் ஏடுறா.
அது அங்க இது. ஏ நீ வை, நான் வைக்கலாம். நம்மளுக்கு நெருப்புச்சு. ஏ மாடுக்கு திண்டாட ஏ பயந்துச்சுன்னா புடி.
அது கீழே இறங்குக்குள்ள கூப்பிடு. ஆ
இன்னும் இறங்கல.
இறங்கல.
ஒசப்பா வந்துட்டா இறங்கும், திடீர்னு தான் இறங்கும்.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்றாங்க.
கூப்பிடுறா
பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்ரா
கூப்பிடு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல்
பொங்கலா பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் மூஞ்சி ஃபுல்லா புகை அவ்வளவுதான்.
கூப்பிடுறா.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
ஏன் உங்களுக்கு யாருக்கும் வாயே இல்லையா?
பொங்கலோ பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஏ இங்கே வச்சுட்டேன்.
ஐயோ
பொங்கலோ பொங்கல்.
முடிஞ்சு. ஆத்தா அவ்வளவுதான், அடுப்பு காலி.
ஓடுற.
நான் வைப்பேன்.
இறங்கிச்சு.
ஒரு பக்கமெல்லாம் இறங்கல. ஃபர்ஸ்ட் இறங்குனது இந்த பக்கம் கொஞ்சம் கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு இறங்குச்சு.
இந்த பக்கம்
அப்புறமேட்டுக்கு அப்புறம் நாலா பக்கமும் இறங்குச்சு.
வரணும்.
நாலா பக்கம் தான் இறங்கும்.
முதல்ல இப்படி மேற்கு தான் இறங்க.
அடிச்சிட்டு
இல்ல ஏ முதல்ல மேற்கு தான்
இல்ல இங்கதான் இறங்குசி. ஒரு கோடு
அங்க வந்து இந்த பக்கம்
இறங்குச்சு.
ஏய், முன்ன வடக்கு இறங்குச்சு, அப்புறமா மேற்கு இறங்குச்சு,
மேற்காண்ட வந்துச்சு.
அண்ணாட இறங்கிருச்சு மாத.
குபீர்னு இறங்குந்து தெற்க இறங்கி அப்புறமா கிழக்கு இறங்குச்சு, திடீர்னு இறங்குச்சு.
தாத்தா நான் வைக்கிறேன் பானை.
அடிச்சு எடுத்து போவாயா?
நீ வைக்கிறியா?
எங்கடா பொங்கல் கூப்பிடாத, ஏன்னா பானை வைக்கிறான் பானை.
ஆளே
இது கையில அள்ளி அள்ளி போடு.
பால் பத்தல
கொஞ்சம் தான் ஊத்துனாங்க. அந்த வீட்டு இருக்கிறது அப்படி இருக்குது, இது அப்படி இருக்குது.
கூட நான் போடுறேன்.
தாத்தா போட்டு விடு.
தண்ணி பூரா மூடி
போதுங்களா?
விட்றப்ப என்ன நெருப்பா போச்சா?
ஓ போச்சு.
இருந்து
எங்க எப்படி வந்துச்சு அவத்த?
பட்டாசு வச்சுட்டு இல்ல
தௌசண்ட் பிடிச்சிக்கிது.
ஆ
முன்னேந்து இப்ப தொடச்சின்னு தொடச்சின்னு பார்க்காதே கூட இருப்பாங்களே அங்கனா.
நான் கூட இன்னும் அங்க போக வருதுன்னு நான் இருந்தாலும்
ஏடா இல்லையா இவத்த வச்சு தான்
நானும் போட்டேன்.
வெறுட
நம்மளும் இருங்கடா பையா. காசு வெட்டி வந்து அடிச்சு.
கொஞ்சம் அப்படியே நிறுத்துங்க.
எத்தனை படியா?
ரெண்டரை படி எடுத்தாத்தா.
இன்னும் ஒரு கொஞ்சம் தள்ளிட்டு ஒரு வாரம்
ரெண்டரை படினா 3 மாதத்துக்கு ஒண்ணு.
சட்டி அவ்வளோ
ம்.
வச்சிரு.
அவ்வளோதான்.
ஒரு சட்டியில அது தொடச்சிட்டு மூடுங்க.
அடி இருக்கோம்.
அப்படி மூடுங்க.
இது மூணுமா?
அப்பதான் அரிசி பொங்கி.
இதுதான் தேவை கஷ்டம்.
ஏ பானை
சட்டி தான் மூடுவாங்களாம்.
நீ பாஸ் பண்ண நீ எதுக்கு?
தான் சாமி மேலக்குமா?
ஏய்
ஏய் கட் பண்ணு, கட் பண்ணு, அப்புறமா பாக்கு. கட் பண்ணு.
சாமி செய்து விட்டுட்டு போவா.
சாமி செய்யும் போது எல்லாம் பார்க்கக்கூடாது.
சாமி சார்
கட் பண்ணு.
எல்லாம் அப்புறமா வச்சிருப்பினா வீடியோ எடுங்களா?
விட்டுட்டு இருக்காதுங்க.
யாரு
காமராஜ் மாமா கூட பொங்கலுக்கு என்ன தம்பியே காசு வேணும்
ஏ பலூன் கடி. ஐயோ விடு.
பண்றான். டக்குன்னு தான் ஏம்மா பிடிங்க நான் ரெண்டா கிளியா
அண்ணா. எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரம் ஆச்சு, அதுக்கு முன்னாடியே உண்டது அது. நீ இன்னைக்கு தான் பார்த்துருக்குற.
கரும்பு கட்டினியா பையன் மாடுக்கா? என்ன கரும்பு வச்சுட்டு
கொம்புக்காய் வந்துடுச்சு. இது கீழே
பலூன் கொடு, பலூன் கொடு. மிஸ் ஆகுதே வா.
கட்டுவா.
வச்சாரு வாங்க எடுங்க அப்படின்னதும்
வருதான்னு பார்க்கலாம்.
சாமி கும்பிட்றத விட்டுற போயிடுறாங்க ஸ்கூலுக்கு.
ஏய் வேணாம்.
எல்லாம் அதுக்கு என்ன பத்த கம்முனு.
அப்படியே அந்த சாம்பிராணி இருக்கிற கல்பூரி விட்டு மேலே வை பற்றிக்கும்.
இங்கே கொட்டாங்கல் பற்ற வைக்கிறீங்களா? அது என்ன?
இல்ல இல்ல, இவத்த வைக்கிறதுக்கு.
இன்னொன்று கொட்டாங்கி செட் பண்ணி என் கொட்டாங்கி
மாட்டு காட்டுறதுக்கு கொட்டாங்க சேர்த்து காட்டிக்கலாம்னு சொன்னான்.
கல்பூர் சாம்பிராணி பாரு, அதை பத்த வச்சு விடு.
தட்டி தேடுறா. கொட்டா படிச்சு வைடால.
சாம்பிராணி தான்.
எதெல்லாம் இன்னொன்று எங்க?
இன்னொன்று இன்ச்சு 2 இன்ச்சு எங்கடியா?
இன்னொன்னு தான் இங்க இருக்குது.
என்ன அது கற்பூரம் அதெல்லாம்?
பத்த
பற்ற வச்சிரு. அப்படி அதை ஒரு கற்பூரம் போட்டு பற்ற வச்சிரு. அதெல்லாம் அப்படியே போடு குப்புன்னு உள்ள அப்படி போட்டுரு. அதை ஒரு கற்பூரம் போட்டு பற்ற வச்சிரு.
ஏன் ஒரு ஒரு சாம்பிராணி எடுத்து வை சிவா, அந்த சாமி கொளுத்தலாம்.
ஒண்ணு எடுத்து வை.
எந்த சாமிங்க?
சாயந்தரமா.
அதுக்கே?
சாயந்தரமா அது.
கொட்டாயில் இல்லையா?
ஒன்றும் தேவையில்ல.
இல்ல, ஒரே கவர் கூட இல்ல கொட்டாயில.
அதாவது நாளைக்கு தான் செய்யணும் விடு.
ஒன்று ஒன்றா பற்ற வச்சு வையா, அப்பதான்.
இல்ல, குப்புன்னு ஒரே முட்டை போட்டு எல்லாத்துக்கும் காட்டிட்டு வந்த சொல்லி.
எங்க அம்ச்சி போ செய்யல.
போடுறதா?
பற்ற வச்சு அப்படி இப்படி வச்சு விட்டுருங்க. சரி, போடு போடு போடு, எப்படி ஒன்று பற்ற வைங்க.
பாரு, அதை அமுத்தி போச்சு பாரு. அது இது பத்தவே இல்லை.
நெருப்பு பத்த வைக்கும்.
அதை வாங்கவே கூடாது.
இதுதான் வாங்கணும்.
நீ தான் வாங்கிட்டு வந்தியா அதை?
நான் வாங்கிட்டு
நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
எங்க தூண் வாங்கி?
சொன்னா அதுதான்.
இத வச்சிடுறேன்.
அது இன்னும் பத்தவே இல்லை அப்படியே.
கல்புரக்கிற வரைக்கும் இருந்துச்சு.
அந்த சோத்துக்கு சிவப்பு மூணு போட்டு வைக்கிறியா?
ஆ, போதும், எடுத்து வை. அப்படி வை.
சாமி பக்கம் வையா சிவானியா, முன்னாடி பக்கம்.
பார்த்தீங்களா?
காசுக்கே பத்தல.
பின்னால கொண்டு போய் வைக்க சாமிக்கு பின்னால.
முன்னாடி முன்னாடி இம்புட்டு அதுல வையா, இலை மேல.
முன்னால தள்ளி தான் வையா, அவத்தையே.
கொண்டாந்து அப்படி வைய.
ஏய், கீழே வையா.
ஏய், கீழே வையா.
அவத்தையே வையா.
ஆ, அது வையா.
எவ்வளோ யாரா பற்ற வை. சரி, பற்ற வை. அப்புறம் நெருப்பு போட்டுருமா. நெருப்புல போட்டுருவோம்.
அந்த கொட்டாங்குச்சியில் இல்லைன்னா நெருப்பு வாரி இது பண்ண.
எரியுதா இல்லையா பையா? பத்துதா?
நான் கட்டி கட்டியா இருந்துச்சுன்னா கொட்டாங்குச்சி.
பத்திக்கிச்சா?
பத்து உடனே வாசனை வருது. அதுல ஏதாவது வாசனை வருது. சொன்னா
தனியாக எடுத்து பற்ற வைடா. இது தனியாக பற்ற வை. அது சிவானி.
ஆ?
தனியாக பற்ற வை.
பத்த வச்சு இதெல்லாம் ஒண்ணு வைங்க.
அது நெருப்பு, அதுக்கும் ஒரு நெருப்பு எடுத்து போட்டா.
அம்மி, இதுல ஒரு வேலை குறைய இருக்குது. என்ன வேலை குறைய? மூஞ்சில லைட்டா கலர் இல்லை.
என்ன மூஞ்சில?
ஏய்.
மாமாக்கு மேல அத்தை மாக்கு மேல தான் பூசுறாங்க கலர். என் மேல கூட பூசுவாங்களா?
என்னடா கொடு விளையாடுறா.
கத்தா அம்மா மேல பூசுவாங்களா கலரு?
நாளைக்கு போய்
போடாப்பா, டீ கூட போடா.
ஆ.
போய் நான் பொங்கல் வைக்கிறேன், என்ன புள்ள பண்றேன்னு கேள்ற போய்.
அவளா வச்சிட்டா.
ஏ போடா பையா கம்மு.
அப்படியே விடு.
பழக்கத்துல 6 மணிக்கு வச்சிட்டா.
யாரப்பா?
விட்டு அப்படியே எரிட்டோம்.
விடு, அப்படியே ஏறிட்டோம், அப்படியே விடு.
போதும் போதும், எல்லாம் விடுங்க. நேரத்துக்கு வாங்க, நல்லா சாமி கும்பிடுற வேலையை பாருங்க.
எடுத்து எல்லாம் கொட்டாங்குச்சியில் போடு, அப்படியே எரிஞ்சுங்க.
அதை பற்ற வைக்க சரியா போய் போடுங்க.
சொன்னதான்.
அது தூக்கி கொட்டாங்குச்சியில் போட்டுரு.
இதுவா?
அதையும் தூக்கி கொட்டாங்குச்சியில் போடு. போடு, அப்படியே அப்படியே நெருப்போடு போடு, போய்
போட்டு அப்படியே காமி மாத்திரம் அவ்வளோதான்.
ஏன்?
குடுக்க வழியே.
இல்ல, அது குமரேசன் மாத்திட்ட விழுந்துச்சு அந்த ஏரியாவில்.
நம்ம காய் எடுத்து வந்தா ஜம்முன்னு முடிஞ்சுது.
அது பாரு நம்ம
அது பாரு எப்படி உடஞ்சுங்குது.
அதை தூக்கி அதை தூக்கி வந்துக்கிறீங்க.
அது கைத்துக்கு தண்ணி அடிச்சு எடுத்துக்கலாம், பெரிய காயாக இருக்குதுங்க.
மறுபடியும்
இந்த மரத்துல பாரு ரவுண்டா ஓடுது.
அது தள்ளணுமே
இது மெது சலான்னு
அது பாரு, அது எப்படி வரணும்.
இதில் இருக்கிறதும் அப்படிதான்.
இது பாரு. ஆ? அம்மா பத்திக்கிச்சுமா, எல்லாமே முடிஞ்சிச்சு.
ஒரு கட்டு நெருப்பு நெருப்பு.
இது எப்படி உடஞ்சிச்சு பாரு. ஒரு
வீட்டுல இருக்கிறதெல்லாம் சலான்னு போகுது இப்படி.
அப்படியே விடு.
இது சட்டி அடி அடி எடுத்துட்டு வந்தா கூட
ஒரு கரண்டியா வச்சுக்கின்னு இருக்கலாம்.
மூடியா.
இல்லையா நெருப்பிட்டியா?
மூடியா.
தாத்தா.
நூறு போயிட்டு உடைக்காது இருக்குது.
காத்து.
அது ஒரு கல்புரம்.
இப்படி இந்த பக்கமா வைப்பாருண்ணா பத்தவனா.
எதுக்காக தான் வைக்கணும்.
எல்லாம் மொத்தம் மொத்தம் மொத்தம்.
அதுக்கு எதுக்காக தான் வைக்கணும்.
விட்டு வா. பொங்க மேலும் பொம்பளை தான், வா விட்டு வா, கும்பிடு வா.
கொட்டாங்க சேர்த்துங்க, கொட்டாங்க சேர்த்துங்க, கொட்டாங்க சேர்த்துங்க. சுத்தின்னு வந்து காமிடா.
அவ்வளவே விட்டாங்க.
போடா, தாத்தாவுக்கு முன்ன போடா.
கோமாளி மாதிரி ஆனதெல்லாம் நல்லா இருக்குது.
அந்த கண்ணுக்கு அந்த கண்ணுக்கு.
அதெல்லாம் வேணாம்.
தாத்தா முன்னாடி போய் தரேன்.
அவன்தான் போ. கழுத்து மாட்டி போ. கழுத்து மாட்டிக்கிட்டு போடா.
அது என்ன ஓட்டம் ஓடுது எனக்கு பயமா இருக்கு.
சரி, நீ போ, அங்க போ, அங்க போ, அவன் தான் போ.
ஓ பலூனு பலூன். ஆ ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
இறக்கண்டா அந்தாண்டா.
அவன் தான், அவன் தான்.
அவள்தான் வாடா. மூஞ்சிக்கே காடு சாமி கொஞ்ச நேரம்.
இல்ல இல்ல, அவன் தான் வா. அதுக்காக அப்படியே சுத்தின்னு வா, மாட்டு சுத்தின்னு வா. டேய்.
ஏன் இப்படி வச்சுக்கிறாடா?
இதெல்லாம் சொன்னா தெரியாது.
மாட்டை எல்லாத்தையும் உள்ளார விட்டு நம்ம வெளிய வர மாதிரி சுத்துற.
அப்படியே வா. அவளவே தான், அவளவே தான் போ. அந்த கண்குட்டிக்கிட்டு போய் வா.
தை மாதம் தலையை வெட்டி பொங்கலோ பொங்கலோ சும்மா சுத்துற வேலை இல்லையா?
சும்மா அது சாம்ராஜ் காமிக்கிற சுத்தின்னு வாடா நீ, அவள் தான்.
நான் அழைச்சே போட்டோமா?
தாத்தா எங்களுக்கெல்லாம் எங்க தாத்தா?
கீழே வாடா, அவள் தான் வாடா.
நீ வந்து தரடா.
சுத்தின்னு வாடா.
வந்து ஓடி போய் காட்டு.
திருப்பி யாராவது வெங்காயம் வெடி வச்சுங்களா?
வந்து போச்சு, சுவாமி வந்து போச்சு. இந்த திரி வந்து என் மேல ஒண்ணு, உங்க தாத்தா மேல ஒண்ணு.
அது திரி வந்து அடிச்சு உள்ளாரி போயிட்டுது.
அதை தொடைக்கிறாங்க, இங்கே தான் இருக்குதம்மா, அது எடுக்கவே இல்லையம்மா, இங்கே தான் பார்த்து.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
உங்களுக்குலாம் எப்படி பிடிச்சி வைப்பா?
அவளை தாண்டா விட்டு வாடா.
போனா போ, போ, போ.
வச்சு வை வச்சுட்டு அவன் அப்படி வச்சு கல்பும் போச்சுடா. இதெல்லாம்
கை வந்து அந்த கையே தான் வருது.
என்ன அது தோரணம் கட்டணும், சும்மா சின்ன வேலை பிடிக்கிறேன். தோரணம் தூக்கணும், இதுக்கெல்லாம் பெரிய பிடிச்சி பிடிச்சி இப்படி வரணும் அடுப்பு மேலே. ஆனால் காதாலும் சாப்பிடக்கூடாது. ம்.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் வாரம் சாப்பிட்டு போ. எனக்கெல்லாம் தீர்த்தமே போடல.
உனக்கு போடவே இல்லையா?
ஏய், எங்களுக்குலாம் யாருக்குமே போடலையே.
கீதுடா கீதுடா போடணும்டா, இருடா பையன் அந்த போட்டுக்க.
கொஞ்ச நாளைக்கு தான் போடுவாங்க.
ஏங்க அது போடணுமா?
அஞ்சுடா டேய் டேய் டேய்.
உனக்கு போட்டது என்னடா?
வேணாம், வேணாம், சரி, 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 வச்சுக்கோ.
சுத்தினா போட்டது என்ன? அடி முன்ன என்ன தீர்த்தம்? அது என்ன மேல அப்படி எப்படி சாப்பிட்டாக்க தெரியா கைக்கிலா
என்ன அந்த இதெல்லாம் என்ன கபடிங்க தானா?
அப்படிதான்
எங்கே போய் கபடி ஆடுற? ஆடுறான்.
நான் திட்டினா மட்டும் திட்டினா திட்டினா சொல்றேன்.
அது ஒரு தவளை இல்ல, இதான் நாலாவது காயம்.
ஏய் அப்படியா?
கப்புனே தானே கேற.
எத்தனை நாளைக்கு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
டீ ஷர்ட்டே கழட்டல. ஏன்டா கழட்ட மாட்டேங்கிற கழட்ட மாட்டேங்கிறன்னு சொல்லி எனக்கு தண்ணி ஊத்திக்கும் போது பார்த்தா இவ்வளோ ரேட்டு தான்.
என்ன
என்னடா பையன் இவ்வளோ காயம் இருக்குதுன்னு கேக்குறான். கபடி விளையாட்டாமா
அப்படி அவன் எனக்கு கம்மனா பார்க்கறான்.
வாடா வாடா வாடா.
ஆ ஓல
அதான் இப்ப கபடி விளையாடுறதுக்கு டீ ஷர்ட் அடிக்கிறாங்களாம்.
ஏன் டேஸ்டே இல்ல?
பச்சை தண்ணி தேய்ச்சி ஊற்றியா?
டேஸ்ட் விட்டுறியா?
அது ரொம்ப தேங்காய் தேய்ச்சாண்டா இருந்துச்சு.
ஐயோ கற்குதே.
ம்
துளசி கீழே துப்புனேன்.
நான் எங்கேயா துப்புறேன், அங்கே தான் நிற்கிறேன். யாயா சொல்றேன். நான் விட்டுறேன், நான் விட்டுறேன்,
ம் நீ ஊத்துறியா?
நான் விட்டுறேன். ஏய் ஏ
சரி வா குடி.
என்ன ஊத்தாத என்ன பண்ணுற?
ஏ கம்முனு இல்ல.
நீ குடிச்சிட்டியா? கொஞ்சம் ஒன்னே போடு. ஏகமா நீ ஒரு மக்காரி போடு.
இல்ல, இல்ல.
ம்
ஏய் என்ன பண்ணுறது?
விட்றா
அவளுக்கு ஊத்தாடா.
விட்றா நல்லா
விளக்கு கோதற எண்ணெய் வாங்கிட்டு வந்து என்ன ஊத்துறான்னு தெரியல.
ஆ அது போடுறா.
அது வாடி.
கட்டிய.
அப்பா திரும்பிக்க செல்லு நடத்துறேன்.
போடுறான் மேலே போடுறான், சும்மா விசில் அடிக்கிறான்டா.
தாத்தா
பெரியாண்டி கோயிலுக்கு போயிடுறேடா, லேசாக போடுறேன் மேலே, அப்படி திடீர்னு அடிக்காத. ஆ அப்படி போடா, அப்போதும் போடா.
மேல போடுக்கடா.
பூஜையில போயிடுறேடா பெரியாண்டி கோயிலுக்கு.
இந்த போடு.
நல்லா பொசு
வேற எந்த கோயிலுக்கெல்லாம் அவங்க அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அவங்க தத்து முடிச்சு அதெல்லாம் என்ன சேர்ந்தாலே அவங்க எல்லாம்
வேடா மாரியம்மா கோயில் பார்த்துக்கிறியா?
ஒரே ஓட்ட அப்படியே வந்துருவான்.
என்ன பையன் மாரியம்மா கோயில் பூஜை வாங்கி கொடுத்தாரு.
கஞ்சா குடிக்கணும், அப்ப என்ன பண்றது?
மாரியம்மா கோயில் பூஜைலிமா?
மாரியம்மா கோயில் பூஜை எல்லாம் வரமாட்டாங்க.
நம்ம ஊர் மாரியம்மா கோயில்.
எடுத்துடா சொம்பு எடுத்துடா.
வாழைப்பழம் இது எடுத்துக்கிட்டா போனேன்.
எடுத்துக்க எடுத்துக்க, உங்களுக்கு எடுத்து பிரியுமா எடுத்துக்கா.
எடுத்து கொடுத்துரு.
இதுவும் காயாக தான் இருக்குது.
இதுவும் தாய் தான்.
அதை விட இது கொஞ்சம் பழம்.
ஏய் தாத்தா கொடுத்து வந்தாங்க.
நீ ராஜி வாங்கி காய்.
நான் எடுத்துக்கினேன்.
இது பிச்சுக்கத்தான் பேஜாரு.
துளசியாமா பிச்சுவா.
யார் அது எடுக்கிறது? ரெண்டு வருஷம் நீங்க
எடுக்கிறேன் எடுக்கிறேன்டா, அதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் இல்ல, அதெல்லாம் சாமிக்கு.
ஒரு ஆள் எடுக்கிறேன்.
அவன் தான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறான்.
பொட்டு வச்சுன்னா பையன் நான் வைக்கவே இல்லை.
நான் யாருக்கும் பொட்டே வைக்கல. ஓ நீங்களும் வச்சுக்கிறீங்க, நானும் வைக்கல.
நாங்க மாடு கழுவி வந்ததுமே வச்சுட்டோம்.
அது கொடுவா எடு.
பிச்சுக்கவே முடியல வாழைக்காய். பழமா இருந்தா கொல கொல கொலன்னு போகும்.
இதுவும் காய் தான்.
இல்லையே முடியாது. சோறாக்குதா?
அவன் மூஞ்சி ரியாக்ஷன் அதெல்லாம் வீடியோ கேப்சர்.
முண்டி தான் ஜம்முன்னு கிடப்பான். ஆதான்.
அவரு எடுப்ப
செம்ம வாசனை.
இந்தாடா டேய் கருப்பா.
இது பழமே.
அடுத்தல் ஆட கீழே போட்டு பெரட்டி தான் தின்னுவியா?
ஆ தின்னு விட்டுறேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆமா, ஒரு மடி ரப்பர் வாங்கிக்க கப்புன்னு கிடக்குது அப்படியே.
சரி தோசைமா நல்லா எண்ணெயை ஊத்தி குழப்பி அவன் மடியில வச்சு.
இதெல்லாம் நல்லா தான் தின்னுச்சு. அது சோறாக்கு எனக்கு அதை தின்ன.
எப்படியோ ஒன்று பொங்கல் வைக்கணும்னு நினச்சி வச்சுட்டேன். நான் விட்டு.
நான் அந்த சிவப்பு எடு.
அடுத்த வருஷம் எப்படி தெரியுமா? இப்படிலாம் அவதி கோசம்லாம் பண்ணக்கூடாது. சாயங்காலமே எடுத்துன்னு வந்து ராத்திரி வச்சு கழுவி வச்சு க்ளீனாக கோலம் போட்டு வச்சுட்டு இலை எடுத்து போட்டு ராத்திரியில் இலை எடுத்து போட்டு தின்னும்டா.
5 மணிக்கெல்லாம் வந்துடணும்.
சரி.
இலை எடுத்து போட்டு தின்னுட்டு 5 மணிக்கு தூக்கிணும்.
யார் யார் உருப்படியா இருக்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
5 மணிக்கு வரலனா கூட காதால பானை வச்சு க்ளீனாக பானை வச்சு தான் நான் சாப்பிடணும்.
இல்லப்பா நல்லா உடச்சிருந்தா இருப்பேன். தூள் பண்ணி கக்கிட்டே போட்டுங்கிறா.
அதுக்கு சாப்பிடக்கூடாது.
சரி.
சும்மா அங்கே திறந்து வந்து சாப்பிட்டு
ஏன் ஏய் வேட்டு வைக்கலாம்.
தொவுராகுது, அதனால சாப்பிடாது. பாரு, அதுவுமே அப்படிதான் விட்டு வச்சுருக்காரு.
ஒரு வேட்டு விட்றான் அந்த பக்கம் போய்.
நான் வைக்கிறேன்.
ஆ.
அப்படியா? ஏய்
வயிறு அடிக்கணும்.
ஐயோ, இது வேறு வந்து செய்ய பையன் மணியா.
மணி அண்ணா இருந்தா
சாப்பிடுவா டேய்.
சோறு சோறு
சாப்பிட்டு போல.
வாயா, கொஞ்சம் தின்னுவா.
பொங்கல் சோறு எல்லாம் பரவாயில்ல, இங்கேயும் சாப்பிடு.
நான் தான் ஈத்தா மொத நான் வைக்கிறேன், நீ ஓடி வந்துருவ. நீ
கொஞ்சம் வாங்கிக்கு வா.
வந்து தரடா.
எங்க
ஆட்டுக்கிட்ட போயிடுச்சு.
மணி அண்ணா வா சாப்பிட்டு.
ஏன்டா?
பசுமை சாப்பிடுவா கவிதமா.
ஏய் இரு. ஏய்
நான் சாப்பிடலையே.
நீ என்ன எங்க உனக்கு போட்டது? நீ உனக்கு கொடுத்தது போய் வைக்கிறியா? அவங்க வீட்டுறாங்க வாடி.
ஹலோ. ஆ வா.
ஏன்
சாமி குளிச்சுட்டு கும்பிட்டு சோறு தின்றான்.
இதெல்லாம் தின்னுண்டா, அது தானே தின்னாது.
ஏய் தின்ன மாட்டேனுது.
கொண்டு போய் அதை ஊட்டுவா.
ஆ சரி வா.
எல்லாம் கொஞ்சம் பிகு பண்றதுதான்.
அதுவும் கொண்டு
மாட்டுக்கு தான் வேணா, இது நம்ம மாட்டுக்கு என்ன ஊட்டுறது?
நல்லா தின்னிருன்னு நினைச்சேன் பாத்தியா? என்ன சொல்லணும்?
மாடு எந்திரி நிக்காது.
மா கை தண்ணி ஊத்துமாம்மா.
கொஞ்சமா கொடு.
சாரியே வந்து
அது எதுக்கு?
மூசு கூட பாரு.
பேர் தெரியல.
நான் பட்டாசு
அவர் அங்க படுத்து தூங்குறாரு. அபி ஏய் வையா, நான் வரேன்.
கூட்டிட்டு வா.
என்ன பையன்
இங்க வச்சு
இந்தாடா வாங்கி.
வந்து ஒரு ஆள் குடிச்சா கூட பரவாயில்ல.
ஏய் திவ்யா, ஏய் இறுக்கி பிடிச்சிக்கிற. ஏய் அவன் உள்ள
ஓ, சீத்தரையில போட்டா எப்படி நாளும் தின்னுதுங்க.
அது
இப்படி போட்டா தப்பு.
சாயந்தரம் வாய் மேல தடவி போதிக்கும்.
இந்தா.
அது நினைக்குது, ஏன் இங்க ஒரு ஜீவன் இருக்கே, கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
ஏ தரமாட்டு போயா.
அது எப்படி வையி.
அதுதான்
வாயா அப்புறம் பேசிக்கலாம் வாயா. குளிச்சியா?
ஐயோ
அவ்வளவுதான்.
அவன் தடவை வெளியே தள்ளிச்சுங்க. கை கழுவி
ஏய் போ. டேய் ஆட்டுக்குட்டி
வந்து கை கழுவி இப்ப வாங்குறீங்களா என்னன்றீங்க?
பெருசு வாயை தாலும் ஜென்மானதா அப்படி அப்படி
வா.
அருமையா தின்னுச்சு இதெல்லாம்.
அப்படி போட்டுருதா.
ம்.
ஏ இந்தாடி அட.
அவங்க தான் வச்சாங்களா?
வச்சாலும் ஏதோ குடுக்க சொல்லிட்டு குடுத்துரு.
நம்மளுக்கு ஏன்னா ஒரு நாள் கொடுக்குறாங்க, வாங்கி சொல்றீங்களா?
கூட சோசனுக்கு
ஏன் அவளுக்கு காணா.
ஐயோ
இந்தாடி வாங்கி.
உனக்கு
ஏய் நீ சாப்பிடு.
நீ வாங்கிக்கினியாடா?
அவன் தின்ட்டான். நம்ம
நான்
அங்க போயிருச்சு எல்லாம் வேட்டு வைக்குவோம்.
வரும்.
நாலு வேட்டு வச்சிருந்தது நாயே ஊருக்கே முடியாது.
வேணாம், ஒரு நாள் வேணும் விட்டுனா
<laughs>
நேத்துலாம் குரங்கு வச்சிருக்கல, ஒரு குரங்கு கூட காணோம்.
கட் பண்ணிட்டு தானே.
நான் இங்க போய் இப்படி வேணா வை.
வச்சு வைடா பையன்.
அண்ணாண்ட கூரை இந்தாண்ட படுதாக்குது.
இப்படி வைடா இந்த பக்கம்.
கடிச்சிட்டு வரான்.
ஆ?